வணக்கம், நான் உங்கள் ஜைட்டானிக் ராஜபாண்டி பேசுகிறேன். ஆல்ரெடி நம்ம இந்த தோட்டத்துக்கு ஒரு தடவை வந்திருக்கோம், வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இப்போ அதே தோட்டத்துக்கு மறுபடியும் திருப்பி வந்திருக்கோம். இதில் என்ன மாதிரி இருக்குது, இப்போ காய் செட்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லலாம், அதோட ஃபோட்டோவை நீங்கள் அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ இந்த தோட்டத்துக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க, எப்படி இந்த தோட்டத்தை நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். அதுக்கு நாங்கள் வந்து 4 தடவை தயிர் மருந்து கொடுத்துருக்கோம். அந்த தயிர் மருந்து கொடுக்கும்போதே 3 தடவை இடையில வந்து சுரக்ஷா ஆக்டிவ் ட்ராப் சேர்த்து மேலே தட்டைப்புழுவு சரங்குத்தலுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த இதையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். இது கொடுத்தனால காயோட தரம் மாறி இருக்குது. செட்டிங்ஸ் உட்கார இடத்துல செட்டிங்ஸ் உட்காந்துருக்கு. ஃபுல்லாக இந்த காடு ஃபுல்லாக சேப்பு கிழங்கா இருந்துச்சு. இந்த சேப்பு கிழங்கெல்லாம் இப்போ சரியாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு காயில் சிம்பிளை வந்து ஃபுல்லாமே செட்டிங்ஸே உட்காரல, ஃபுல்லாக மஞ்சள் பிஞ்சுனாங்க. இப்போ ஒரு மஞ்சள் பிஞ்சு கூட இங்கே பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம், இங்கே ஃபுல்லாக சொறி காய் 2 காய் வருதுப்போ அதுலேயும் சொறி இருக்குனாங்க. இப்போ எங்கேயுமே சொரியும் இல்லை, சொரியும் எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ வேருமே அதே மாதிரி வேர் ஓட்டம் இல்லை, ஃபுல்லாக நெமட்டோடு அது மாதிரி எல்லா பிரச்சனையும் இருந்துச்சு. இப்போ நெமட்டோடையும் மாற்றியாச்சு. நம்ம மொத மொத தயிர் மருந்து கொடுக்குற ஒரே விஷயம் காரணம் என்னென்னா, சிவப்பு கிழங்கையும் வேர் முடிச்சையும் கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது தான். இது நம்ம மொதல் தடவை செஞ்சிடறதுனால நமக்கு அடுத்தடுத்து ஈல்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்குது. இப்போ நம்ம மொதல் தடவை தயிர் மருந்து என்னென்ன கொடுத்தோம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நம்ம மொதல் தடவை தயிர் மருந்தில் வந்து 5 கிலோ ஜைட்டானிக் கோதான், 10 கிலோ ஜைட்டானிக் எம்மு, 2 கிலோ ஜிங்க்கு, கூடவே சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா பேசிலமைசஸ் பேசல் சப்சிலேஸு அந்த மாதிரி எடுத்து ஒரு ஏக்கருக்கான மருந்து எடுத்து ஒரு ட்ரம்மில் ஊற வச்சு கூட ஒரு 3 லிட்டர் தயிரை ஊற்றி ஒரு நாள் பெர்மெண்டேஷன் பண்ணி மறுநாள் வந்து ஒரு செடிக்கு 7 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரையும் வச்சு கொடுத்தோம். அப்படி கொடுக்கும்போது மொதல் தடவை கொடுக்கும்போது வேர் வளர்ச்சி, வேர் சம்மந்தமான நோய்கள், அதாவது வேர் முடிச்சு வேர் அழுக்கல் இது கொஞ்சம் குறைஞ்சிச்சு. சேப்பு கிழங்கு வந்து மாறுச்சு. அதவே டோஸை வந்து அடுத்த 15 நாள் கழித்து ஜைட்டானிக் எம்மு 10 கிலோ, ஜிங்கு 2 கிலோ, ஜைட்டானிக் ஜிங்கு 2 கிலோ, ஜைட்டானிக் என்பிக்கு 2 கிலோ கூட அந்த சூடோமோனஸ் காம்போ சேர்த்து ஊற வச்சு பலபடி அடுத்த தடவை கொடுத்தோம். அடுத்த தடவை கொடுக்கும்போது இன்னும் புது வேர்கள், புது சிம்பு, புது சரம் வர ஆரம்பிச்சிச்சு. வர்ற சிம்பு ஊக்கமாகவும் தரமாகவும் வர ஆரம்பிச்சிச்சு. இதே உரத்தை வந்து மூணாவது தடவையும் கொடுக்க ஆரம்பித்தோம். மூணாவது தடவை கொடுக்கும்போது மூணாவது தடவை என்பிகேக்கு பதிலாக கே கொடுத்தோம், ஜைட்டானிக் கே கொடுத்தோம். கே கொடுக்கும்போது சரத்தோட ஊக்கம், சிம்போட ஊக்கம் வந்து அதிகரிச்சிச்சு. காய் வந்து எடுத்த பூ வந்து அப்படி காயாக மாற்றி கொடுத்துச்சு. அந்த காயாக மாற்றி கொடுக்குற காய் வந்து நல்ல சைஸ் கிடச்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 4 தடவை கொடுத்த காடு. இந்த 4 தடவை கொடுக்கும் போதேவும் இதில் நான் ஆல்ரெடி 2 ப்ராப்ளம் சொல்லியிருந்தேன். வேர் சம்மந்தமான நோய், கிழங்கு சம்மந்தமான நோய் இருந்துச்சு. அதுக்கு நம்ம தயிர் மருந்து கொடுத்து சரி பண்ணோம். இதுக்கு வந்து மேலே வந்து சரம் சொறி இருந்துச்சு, சரத்தில் காயில் சொறி இருந்துச்சு, மஞ்சள் பிஞ்சு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த மஞ்சள் பிஞ்சுக்கும் சொறிக்கு என்ன கொடுத்துருந்தோம்னா சுரக்ஷாவும் நம்ம ஆக்டிவ் ட்ராப்பும் கொடுத்துருந்தோம். அது வந்து 3 தடவை கொடுத்துருக்கோம் இப்போ வரையும். தட்டைப்புழு மருந்து அடிக்கிறீங்கல்ல, அது சரங்குத்த மருந்து அது கூட சேர்த்து கொடுத்துருந்தோம். ஒரு பேரலுக்கு ஒரு 1 கிலோ ஜைட்டானிக்கு சுரக்ஷா வந்து 3 பேரலுக்கு கொடுக்குறோம். இதை வந்து ஊற வச்சும் கொடுக்கலாம், அப்படியே கொடுக்கலாம். இதை நீங்கள் கொடுக்கும்போது பூ புது காட்டில் வந்து புது பூ எடுக்கிறது, மஞ்சள் பிஞ்சு குறையும், இன்னொன்று சொறி வந்து கட்டுக்குள்ளே வரும். இந்த மாதிரி கொடுக்கும்போது காயில் உள்ளே இருக்க விதையோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும், காய் வளவளப்பு கிடைக்கும். இப்போ சரம் வந்து எம்டியாக நிற்கும், மஞ்சள் பிஞ்சாக நிற்கும், சொறியாக நிற்கும். இப்போ அந்த காடு ஒரு சொறி இல்லாமல், ஒரு மஞ்சள் பிஞ்சு இல்லாமல், ஒரு காயில் வந்து எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா வளவளப்பாக காய் நல்லா போல்டாக ஸ்டெம்பாக நிற்கிது. இதுக்கு காரணம் வந்து சுரக்ஷாவும் இந்த தயிர் மருந்து தான். ஏன் நம்ம மருந்தோ கெமிக்கலோ இதை யூஸ் பண்ணி போனோம்னா இதுக்கு நிறைய அதிகமாக செலவழிச்சிருக்கணும். அதேமாதிரி ஒரு டூரேஷன் டைம் வந்து மாறாமல் மாறாமல் நம்ம மருந்து அடிச்சிருக்கணும். இதுக்கு அப்படி இல்லை. இன்றைக்கி இந்த ஒரு 3 தடவை 4 தடவை 25 நாளைக்கு ஒரு தடவை அடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த தடவை நீங்கள் 30 நாளைக்கு ஒரு மருந்து அடித்தாலும் செடி வந்து அதை கேட்குற தன்மைக்கு வந்துடும். இதுதான் பயோவுக்கும் கெமிக்கலுக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டாவது இதோட விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கெமிக்கல் கூட இது பண்ணி பார்க்கும்போது இது விலையும் கம்மியாக தான் இருக்கும். நம்ம 3 டைம் வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணியிருப்போம். அது வந்து தட்டைப்புழுவுக்கு, சரங்குத்தலுக்கு இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஸ்ப்ரே கொடுத்துருப்போம். அந்த ஸ்ப்ரே கொடுக்கும்போதேவும் கூட வந்து நம்ம சுரக்ஷா கொடுத்துருப்போம். அந்த சுரக்ஷா கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து மஞ்சள் பிஞ்சு இருந்தால் மஞ்சள் பிஞ்சு குறையும், சொறி இருந்தால் சொறி குறையும். இப்படி 3-4 தடவை கொடுக்கும்போது ஃபுல்லாகவே காடே மாறிடும். உங்களுக்கு சொறி மஞ்சள் பிஞ்சு மாதிரி இருந்த இடத்துல அதுவும் மாறிடும், வேரோட்டம் இல்லாமல் சிம்பு சரம் இல்லாமல் இருந்தது அதுவும் மாறிடும், செட்டிங்ஸ் உட்காராமல் இருந்தது எல்லாமே மாறி செடி வந்து அடுத்த இதுக்கு வந்துடும். உங்களுக்கு புது புது தோட்டத்துக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. நமக்கு காடு பார்க்க பசுமையாக இருக்கும். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசப்பாக தெரியும் எல்லா காடுமே. உங்களுக்கு காடே ஃபுல் பசப்பாக எங்கே பார்த்தாலும் நீங்கள் செடியை பார்த்தா மழை காலத்தில் பார்த்த மாதிரி இருக்கும். வெயில் காலம் மழை காலம் இது இல்லாமல் காடு எப்பயுமே பசப்பாக இருக்கும். காடே வித்தியாசமாக தெரியும் சுரக்ஷா இங்கே யூஸ் பண்ணும்போது. உங்களுக்கு காடு வந்து பசப்பை பார்த்துக்குங்க. ரெண்டு பக்கம் எந்த பக்கம் பார்த்தாலும் காடு பசப்பு, சிம்பு, சரம், உங்களுக்கு காயோட செட்டிங்ஸு. இந்த காட்டுக்குள்ளே வர்றதுக்கு வந்து நின்னாலே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காய், எங்கே பார்த்தாலும் காய். செட்டிங்ஸை பார்த்துக்குங்க, ஃபுல்லாமே ஃபுல் செட்டிங்ஸு. காயோட செட்டிங்ஸை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே செட்டு 5 காய் 6 காய் அப்படின்னு நிற்கி. எல்லாம் 6 காய் 4 காய் இதில் 5 காய் ஃபுல்லாக செட்டிங்ஸ். இங்கே பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு காயோட லென்த்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், லென்த்தை பாருங்கள். இன்னும் இந்த காய் ஊறும். அப்போ சைஸ் வந்து நம்ம கட்டை சைஸுக்கு ஒரு காய் வர அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி புது புது சிம்பு சரம், அதாவது சரம் வந்தோடனே சிம்பு உட்காரும், சிம்பு வந்தோடனே சரம் உட்காரும், அந்த மாதிரிலாம் உட்காரல காடு. நீங்கள் எங்கே பார்த்தாலும் சிம்பும் சரமாக அது இருக்குது. அடுத்தடுத்த அடுத்த பிரான்ச்சு, அடுத்து உங்களுக்கு சரம், அடுத்த சிம்பு, அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ட்ராப் ஆகாமல் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருந்தோம், சார் வந்து அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம் தான், கீழே வேற சரி பண்ணுங்க, மேலே ஈல்டு தானாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணம் இந்த காடு தான். கீழே வேற வந்து நம்ம எவ்வளோ சரி பண்ண முடிஞ்சோ அவ்வளோ சரி பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த காடு தானே தன்னை காப்பாற்றிக்கிற அளவுக்கு வளர்ந்துக்கிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம உரச்செலவுன்னு பார்த்தா கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஜைடெக்ஸ் ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கோம், கூட மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். ஆனால் இதோட இருக்கிறத பாருங்க எப்படி இது இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம வேற வந்து சரி பண்ணியிருக்கோம். அதுக்கு உதாரணம் வந்து இந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே வெட்டு வச்சிருக்காங்க.
இதுக்குள்ளே வெட்டு வச்சுருக்காங்க, அது வேர் ஓட்டத்தை பாருங்கள். வெட்டு வச்சுருக்காங்க, அது வேர் ஓட்டத்தை பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நம்ம ஜைடெக்ஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது இந்த வந்த வேர் வந்து இதோட ஆயில் காலம் வந்து முடிய முடிய புது வேர்கள் வந்து வெள்ளை வேர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த புது வேர் வர வர நல்ல சத்துக்களை எடுத்து மண் வந்து தன்னை ஊக்குவிச்சு இருக்க சத்துக்களை எடுத்து மண் வந்து ஈல்டு கரெக்டாக கொண்டு வந்துடும் அந்த செடியை. நீங்கள் இந்த வெள்ளாமை இல்லை எந்த வெள்ளாமையிலுமே வேற சரி பண்ணீங்கன்னா மேலே செடி அது தன்னை தானே காத்துக்கிற அது இதுக்கு வந்துடும். நம்ம இந்த மாதிரி வேர்களை சரி பண்ணும்போது இந்த வெள்ளை வேர் நிறையா வரும்போது இந்த வெள்ளை வேர் வந்து இருக்க சத்துக்களை வந்து வேகமாக செடிக்கு எடுத்து கொடுத்துரும். அப்படி எடுத்து கொடுக்கும்போது புது வேர் வளர வளர அந்த நெமட்டோடு வந்து குறையும். இப்போ நம்ம புதுசாக வர ஜைட்டானிக் எம்லையும் இந்த நெமட்டோட கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. அப்படி இப்போ புதுசாக வர ஜைட்டானிக் ப்ராடக்ட்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த அதிகமான வேர் வளர்ச்சினால கீழே இருக்க சத்துக்களை வந்து உறிஞ்சி அதை செடிக்கு எடுத்து கொடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி காய் பெருவெட்டு, செடியோட ஊக்கம், செடியோட அடுத்த ஈல்டு இது ஃபுல்லாமே நமக்கு அதிகரிக்கும். இதே மாதிரி அடுத்த தோட்டத்தில் நம்ம சந்திப்போம்.